இங்கே குழுமியிருக்கும் அனைவருக்கும் என் அன்பின் வணக்கங்கள். குமரி கண்டத்தின் பழமையை போற்றும், வள்ளுவனின் மூச்சுக்காற்று வீசும், பண்பாட்டை நெஞ்சில் தாங்கும் நாடு, அதுதான் நம் நாஞ்சில் நாடு. ஆமாம், நாஞ்சில் நாடுனா என்னன்னு தெரியுமா? நாஞ்சில் நாடை பற்றி சங்க இலக்கியங்களில் மிக தெளிவாக கூறியிருக்காங்க. சங்க இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நாஞ்சில்னா ஒரு ஊர். நாஞ்சில் எப்படின்னா வயலும் பசுமையும் விவசாயமும் நிறைந்த ஒரு ஊராக காணப்பட்டது. குமரி மாவட்டத்தில் அகஸ்தீஸ்வரம், தோவாளை ஆகிய இரண்டு வட்டங்களுக்கும் உட்பட்ட ஒரு நாஞ்சில் நாடு தான் எங்கள் நாடு. இந்த நாஞ்சில் நாடு எப்படின்னா 17ஆம் நூற்றாண்டு வரை வேணாட்டிற்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. அதற்கு பின்பு என்ன ஆச்சுன்னா அகஸ்தீஸ்வரம் மற்றும் தோவாளை ஆகிய வட்டங்களுக்கு உட்பட்டு காணப்பட்டது. அதற்கு பிறகாக தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியாக மாறியது. இந்த நாஞ்சில் மண்ணில் இருந்து வந்துள்ளேன் இந்த அருமை மிகு தமிழ் மாணவி. உண்மையாகவே பெருமிதம் கொள்கிறேன் நாஞ்சில் மண்ணிலிருந்து வந்ததற்கு. நாஞ்சில் நாடான் என்பது யாரு? நாஞ்சில் நாடான் என்பது எங்கள் நாட்டு எழுத்தாளர், மிகவும் சிறந்த எழுத்தாளர். இவருக்கு சுப்பிரமணியம் என்று இயற்பெயர் உள்ளது. இவர் தமிழ்நாட்டில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்கு உட்பட்டு ஒவ்வொரு கதையும் எழுதினார். இதில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது கும்பமுனி என்ற கதாபாத்திரம். கும்பமுனி கதாபாத்திரம் ஒரு ஆண் கதாபாத்திரம். இவருடைய கதாபாத்திரங்கள் ஒவ்வொன்றும் நம்மளுடைய மனசை ஈடுபடுத்தி நம்மளை கவருகின்ற வண்ணமாக அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கும்பமுனி கதாபாத்திரத்திற்கு துணை கதாபாத்திரம் ஒன்றை வழங்கியிருந்தார்கள். அதுதான் யாருன்னா கண்ணுப்பிள்ளை. இந்த கண்ணுப்பிள்ளை கும்பமுனி கதாபாத்திரத்துக்கு துணை பாத்திரமாக காணப்பட்டார். இந்த கும்பமுனி கதாபாத்திரம் எப்படின்னு ஜெயமோகன் ஒரு சின்ன குறிப்பை சொல்றாரு. கும்பமுனி கதாபாத்திரம் ஒருவரால் ஆனது கிடையாது, மூன்று எழுத்தாளர்களை கொண்டதான் இந்த கும்பமுனி கதாபாத்திரம். அந்த மூன்று எழுத்தாளர்கள் யாருன்னா நகுலன், கவிமணி தேசிக விநாயக பிள்ளை, நாஞ்சில் நாடன். இந்த மூவரையும் கொண்டுதான் இந்த கும்பமுனி கதாபாத்திரம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கும்பமுனி கதாபாத்திரம் எள்ளல், நகைச்சுவை, ஈடு இணையில்லா பொருண்மை கொண்டு காணப்படுகிறது. அதே போன்று கவிமணி தேசிக விநாயக பிள்ளை கும்பமுனி கதாபாத்திரத்துக்கு ஈடுகட்டி எழுதப்பட்டுள்ளார். ஏனென்றால் கவிமணி தேசிக விநாயக பிள்ளை நகைச்சுவையில் மிகுந்தவராக காணப்படுகிறார். இவ்வாறு எழுதிய அழகு மிகுந்த ஒரு கதாபாத்திரமே கும்பமுனி கதாபாத்திரம். இவ்வளவு அழகான கும்பமுனி கதாபாத்திரத்தை எங்களுக்கு தந்த நாஞ்சில் நாடன் என்ற எழுத்தாளரை உண்மையாகவே தலைவணங்கி போற்றி புகழ்கிறேன். அதே போன்று கும்பமுனி கதாபாத்திரத்தை குறித்து மேலும் அறிய நீங்கள் விரும்புகிறீர்கள் என்றால் சூடிய பூ சூடற்கு, அது என்னன்னா நாஞ்சில் நாடன் எழுதிய ஒரு சிறுகதை தொகுப்பு. இதற்கு 2010ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது கிடைத்திருக்கு. இந்த தொடரையும் கும்பமுனி தொடர் என்ற இரண்டு தொடர்களையும் நீங்கள் படித்து கற்றுக்கொண்டால் கும்பமுனி யார் என்றும் நாஞ்சில் நாடுடைய மணம் வீசும் வயல் பொழுதையும் குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நாஞ்சில் மண்ணிலிருந்து வந்ததற்கு பெருமை அடைகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த நாகம்பட்டி சிறுகதை படை வாசிப்பும் பயிற்சி பட்டறையின் வாயிலாக தந்த அம்மா ஐயா அவர்களுக்கு உண்மையாகவே சிரம் தாழ்ந்து நன்றியை தெரிவித்து என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.